Netanyahu வினுடைய திடீர் அமெரிக்க பயணம் இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு ஒரு மோசமான அவமானம் அவருக்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி ஐக்கிய நாடுகள் சபையில் அவருக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அவமானம் என்ன? இது அவருக்கு வழக்கமான ஒன்று தான். ஆனால் புதுசாக ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதெல்லாத்தையும் தாண்டி பாகிஸ்தானுடைய பிரைம் மினிஸ்டர் கிட்ட trump எப்படி மோசமாக நடந்து கொண்டார், அதை கடந்து iran ஐக்கிய நாடுகள் சபையில் அடுத்ததாக ஒரு 6 மாத காலத்திற்கு பொருளாதார தடை விதிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா, அதுக்கு எத்தனை நாடுகள் ஆதரவாக வாக்களிச்சிருக்காங்க, இப்படி ஏகப்பட்ட விஷயத்தை தாண்டி Palestine த்துக்கான சுதந்திர ஒரு நாடு உருவாவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இப்போ ஐக்கிய நாடுகள் சபையில் உருவாயிருக்கு அப்படிங்கிற மாதிரியான தகவல் கிடச்சிருக்கு. அது என்னங்கிறத தான் இப்போ நம்ம டீட்டெயிலாக பேச போகிறோம். வாங்க பார்க்கலாம் உறவுகளே, இது Prasath signature. அமெரிக்கா போய் Netanyahu வுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அவமானம்ங்கிறது ஒரு புறம், அதுக்கு முன்னாடியே அந்த ஈவெண்ட்டுக்கான பிள்ளையார் சொல்லிங்கிறது ஒன்று சொல்லுவாங்கல்ல, அது தொடங்கிருச்சுன்னு தான் சொல்லணும். காரணம் என்னென்னா, Netanyahu டைரக்டாக Israel இல் இருந்து அமெரிக்கா போவதற்கு ஏற்கனவே ஒரு வழி இருக்கும், வான்வழி. அதை தவிர்த்துட்டு ஒரு பல கிலோமீட்டர் சுற்றி தான் அமெரிக்காவுக்கு போயிருக்காரு அப்படிங்கிற தகவல். அதாவது ஸ்பெயின், போர்ச்சுகல், பிரான்ஸ் இந்த நாட்டின் வழியாக பயணம் மேற்கொள்வதை அவர் தவிர்த்திருக்கார். இது ஒரு மிகப்பெரிய ஒரு பயம்தான் காரணம் அப்படிங்கிறாங்க. அவருக்கு அப்படி என்ன பயம், பெரிய வீரமான ஆண்மகனாச்சே, அப்படிப்பட்டவருக்கு என்ன பயம் அப்படின்னு கேட்டால், பொதுவாக Israel உக்கும் யூஎஸுக்கும் அந்த ட்ராவல் பண்ணக்கூடிய தூரம் அப்படிங்கிறது வான்வெளியில் 9165 கிலோமீட்டர். இதை கடக்கிறதுக்கு ஆகக்கூடிய தூரம் அப்படிங்கிறது, நேரம் அப்படிங்கிறது 12.45 மணி நேரம் ஆகும். கிட்டத்தட்ட 13 மணி நேரம் ஆகும். அப்படி கடந்து தான் நீங்கள் அமெரிக்காவுக்கு Israel லேருந்து போக முடியும். சரி, இதற்காக அவங்க பயன்படுத்த வேண்டிய அந்த கிரேட் சர்க்கிள் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுதான் எல்லாருமே இதுக்கு வரைக்கும் பயன்படுத்தியிருக்காங்க. அதாவது Cyprus, Greece, Italy, France, Spain, Atlantic பெருங்கடல் வழியாக கனடாவை தாண்டி அதை அமெரிக்காவுக்கு பயணம் மேற்கொள்வாங்க. இதுதான் வான்வெளியில் அவங்க போயிட்டு இருக்கக்கூடிய ரூட்டு. இப்போ நீங்கள் போயிங் 767 விமானத்தில் பயணித்தா கூட இந்த ரூட் வழியாக தான் ஏற்கனவே போக முடியும். பட் இப்போது Netanyahu வினுடைய விமானம் எப்படி ட்ராவல் பண்ணியிருக்கு அப்படின்னா, அது கிட்டத்தட்ட ஒரு பல கிலோமீட்டர் சுற்றி தான் போயிருக்கு அப்படிங்கிறாங்க. அதற்கான காரணம் என்னென்னா, கிரீஸ், இத்தாலி வழியாக அவங்களோட ட்ராவல் பண்ணி யூட்டர்ன் பண்ணி என்ன பண்ணியிருக்காங்க, ஜிப்ரால்டர் அப்படிங்கிற நீர்நிலை, அதாவது அட்லாண்டிக் ஓஷன்லேயே ரொம்ப ரொம்ப நேரம் ட்ராவல் பண்ணியிருக்காங்க. எதற்காக இந்த போர்ச்சுகல் நாடு, அதெல்லாம் தவிர்த்தாங்க அப்படின்னா, சப்போஸ் வான்வெளியில் ட்ராவல் பண்ணும்போது பழைய ரூட் வழியாக ட்ராவல் பண்ணால் ஐசிசி ரூல்ஸ்னு ஒன்று இருக்குது, International Criminal Court of Justice. அவங்க என்ன சொல்கிறாங்க, Netanyahu வை கைது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டர் ஒன்று போட்டிருக்காங்க. ஆமாம், அவர் இனப்படுகொலையாளர் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜ்மெண்ட்டும் கொடுத்துட்டாங்க. அப்போது இந்த போர்ச்சுகல் நாடு இவங்க வான்வெளியை பயன்படுத்தும் போது சப்போஸ் அந்த ஏரோப்ளேனில் ஏதாவது ப்ராப்ளம் ஆச்சு அப்படின்னா அந்த இடத்துல வந்து லேண்ட் பண்ணணும். அப்படி லேண்ட் பண்ணும்போது இந்த நாடுகள்லாம் Israel உடைய பிரதமரை கைது செய்வதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஐசிசியில் ஒரு போலீஸ்காரங்க கூட கிடையாது, ஒரு காவல் நிலையம் கூட கிடையாது. பட் ஐசிசியினுடைய கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய நாடுகள் இருக்காங்கல்ல, அவங்கள ஏற்றுக்கிட்ட கண்ட்ரீஸ், அந்த நாட்டினுடைய தலைவர்கள் Netanyahu மேலே செம்ம காண்டில் இருக்காங்க. அப்போது Netanyahu சிக்கினாரு அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஜெயிலில் தூக்கி போட்டுருவாங்க அப்படிங்கிற பயத்தின் காரணமாக தான் அவர் இந்த பழைய ரூட்டை கட் பண்ணிவிட்டு புதுசாக ஒரு ரூட்டை சூஸ் பண்ணி அமெரிக்காவுக்கு போயிருக்கார். சரி, போனது தான் போனார், அங்கே போய் என்ன பண்ணார் அப்படின்னு கேட்டால் தன்னுடைய மனைவியோடு தான் ட்ராவல் பண்ணியிருக்காரு. யூஎனில் அவருக்கு பேசுகிறதுக்கான வாய்ப்பு ஒன்று கொடுத்தாங்க. சரி, அப்போது என்ன பேசியிருப்பார் அப்படின்னு கேட்டால் அமெரிக்காவினுடைய பெருமைகள், இன்னொரு புறம் வந்து Israel எதற்காக நாடுங்கிறது ஒன்று உருவாச்சு, Palestine ஐ ஏன் உருவாக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஒரு நீண்ட நெடிய விளக்கம் கொடுத்துக்கிட்டு இருந்தார். யோ, நீ போய் தனியாக பேசியா அப்படின்ட்டு மக்கள் எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க, இங்கே கூடியிருந்த கூட்டம் இருக்குல்ல, மொத்தம் 187 நாடுகளுக்கு மேலே இருக்கக்கூடிய மெம்பர்ஸ்லாம் உட்காந்துருப்பாங்க. அவங்க யாருமே வந்து நீ தனியாக பேசு அப்படின்ட்டு அவங்க கிளம்பி போயிட்டாங்க. ஸோ யாருமே இல்லாத சபையில் அமெரிக்கா மற்றும் கொஞ்சம் சின்ன சின்ன நாடுகள் மட்டும் இருப்பாங்க. அவங்க முன்னாடி தான் Netanyahu உரையாற்றிட்டு இருந்தார். அப்போவே கூட Netanyahu வுக்கு எதிர்ப்பு எங்கிருந்து வந்தது தெரியுமா? பார்வையாளர்கள் மாடத்தில் இருக்கக்கூடிய ஒரு இஸ்ரேலியர், அவர் மூலியமா ஒரு எதிர்ப்பு ஒன்று கிளம்புச்சு. எல்லாரும் போயிட்டாங்க, உன்னைய புறக்கணிச்சிட்டு நீ யாருக்காக பேசுகிற அப்படிங்கிற துணியில் அந்த சின்ன பையன் வந்து கேள்விகள் கேட்டது. ரெண்டாவது, பிணைய கைதிகளை விடுவிக்கிறதுக்கு முடியலை, இங்கே வந்து உரையாற்றி கொண்டு இருக்கிறீர்களே அப்படின்னு அவருடைய லாங்குவேஜில், லோக்கல் லாங்குவேஜில் கேள்வியும் கேட்டிருக்காரு. அதுவும் மீடியாவினுடைய பார்வையில் வெட்ட வெளிச்சமாயிடுச்சு. ஆக மொத்தத்தில் ஐக்கிய நாடுகள் சபையில் போய் Netanyahu பேசுவதற்கு முயற்சி செய்த விஷயங்கள் எல்லாமே இந்த மாதிரியான ஒரு நெகட்டிவ் ஃபீட்பேக்கை தான் அவருக்கு ஏற்படுத்தி கொடுத்தது. இருந்தாலும் இவ்வளவு அவமானங்கள் நடந்த பிறகும் கூட தன்னுடைய உரையை அவர் முடிக்காமல் கீழே இறங்கலை. சரி, என்ன பேசியிருக்காருன்னு பார்க்கலாமா?
Palestine சொல்லிட்டு ஒரு நாடு உருவாவதற்கு எல்லா நாடுகளும் முயற்சி பண்ணுறீங்க. அப்படி ஒரு நாடு உருவாச்சுன்னா அது Israel உக்கான நேஷனல் சூசைடு அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கார்.
என்னங்க எப்படி சொல்கிறீங்க? Palestine அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாடு உருவாவதற்கும் Israel உங்கிற ஒரு நாடு டோட்டலாக வந்து ஒரு தற்கொலைக்கு சமமானது அப்படிங்கிற வார்த்தையை அவர் பதிவு செய்கிறதுக்கும் என்ன சம்பந்தம்? நிறையா பார்வையாளர்களுக்கு தெரியும், Israel அப்படிங்கிற நாடே 1948 உருவானது தான். அதற்கு முன்னாடி அப்படி ஒரு தேசமும் கிடையாது, யூதர்களுக்கு தனி நாடும் கிடையாது. காசு கொடுத்து ஏமாற்றி பிரிட்டன்கிட்ட இருந்து வாங்கின ஒரு அடிமை சாசனம் தான். அது மட்டும் கிடையாது, பாலஸ்தீனத்தில் இருந்து இதுவரைக்கும் 7,50,000 பேர் வெவ்வேறு காலகட்டங்களில் Israel உங்கிற தேசம் உருவானதற்கு பிறகு தன்னுடைய சொந்த நாட்டை விட்டுட்டு மக்கள் வந்து 7,50,000 பேர் அப்புறப்படுத்தப்பட்டு முழுசா இந்த ஒரு 60 வருடத்தில் இவ்வளவு பேர் வந்து அப்புறப்படுத்தப்பட்டிருக்காங்க. அப்போ இது எவ்வளவு பெரிய கொடுமை. சொந்த நாட்டு மக்கள் வந்து அந்த இடத்துல இருந்து வெளியில் போயிருக்காங்க. ஸோ இப்போ என்ன பேசுகிறாங்க ஐக்கிய நாடுகள் சபையில், நாங்கள் இவ்வளவு பேர் வெளியில் போயிருக்கோம், எங்களுடைய மக்கள் மறுபடியும் அந்த இடத்துல வந்து வாழ்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுங்கன்னு தான் இப்போ ஐக்கிய நாடுகள் சபையில் Palestine சார்பாக மொத்தமாக 157 நாடுகள் இப்போ வாக்களிச்சிருக்காங்க. எங்களுக்கு ஒரு சுதந்திர நாடு தேவை அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கோரிக்கையாக இருக்குது.
FaisalBinFarhan, இவர் யாருன்னா SaudiArabia அப்படிங்கிற நாட்டினுடைய ஃபாரின் மினிஸ்டர். அவர் என்ன சொல்லியிருக்காரு, மிக முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று சொல்லியிருக்காரு. அது என்னென்னா, $90 பில்லியன், ஒரு டாலரில், 2 டாலர் இல்லை, மில்லியன் இல்லை, பில்லியன், $90 பில்லியன் அளவிற்கு நாங்கள் செலவு செய்வதற்கு தயார். யார் யாருக்கு என்னென்னலாம் வேணுமோ கேட்டு வாங்கிக்கோ, எந்த நாடுனாலும் சரி எங்ககிட்ட கேளுங்க, காசு தரோம். ஆனால் Palestine அப்படிங்கிற ஒரு சுதந்திர நாடு உருவாகணும். எதுக்கு இவ்வளவு முக்கியமான அந்த வார்த்தையை அவங்க சொல்கிறாங்க அப்படின்னா, 1948 நீ காசு கொடுத்து தான் எங்களுடைய நிலத்தை எல்லாத்தையும் புடுங்கின, அதே மாதிரியான ஒரு நிகழ்வு இப்போ மறுபடியும் நாங்கள் உருவாக்கணும். இப்போது வெஸ்ட் பேங்க் அப்படின்னு சொல்லிட்டு மேற்கு கரை ஏரியா, அங்கே இருக்கக்கூடிய பாலஸ்தீனியர்கள் எல்லாத்தையும் செட்லர்ஸ் மூலியமாக Israel வெளியேற்றிட்டாங்க. இப்படிப்பட்ட நிலையில் வெஸ்ட் பேங்கையும் கைப்பற்றுவதற்கு ஒரு பெருமுயற்சி Israel வந்து யூஎன்லேயே அப்ளை பண்ணியிருக்காங்கங்கிற தகவல். இது தொடர்பாக பத்திரிகையாளர்கள்லாம் trump ஐ மடக்கி கேள்விகள் கேட்டாங்க. வழக்கம் போல் trump வந்து Israel உக்கு ஆதரவாக தான் பேசுவார் போல் அப்படின்னு நினச்சாங்க. பட்டு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது அவருடைய ஸ்பீச். வெஸ்ட் பேங்கை Israel கைப்பற்றுவதற்கு நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன், ஏன்னா அது அவங்களுடைய எல்லை அல்ல, அதை கைப்பற்றுவதற்கு நான் அனுமதிக்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்கார். ஸோ இதுவும்
இப்போது Netanyahu அமெரிக்க பயணத்தில் அவருக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு பெரிய அவமானம். வெஸ்ட் பேங்கை எப்படியாவது கைப்பற்றிடலாம், ஒரு Israel உங்கிற ஒரு நாடை கிரேட்டர் Israel ஆக மாற்றிடலாம் அப்படின்னு ஒரு பெரும் முயற்சி எடுத்துகிட்டு இருக்கார். அதுக்கு இப்போது தடையாக மாறி இருக்கு ட்ரம்ப்பினுடைய ஸ்பீச். ட்ரம்ப்பை பற்றி பேசிகிட்டு இருக்கிறதுனால இன்னொரு விஷயத்தை பதிவு செய்ய வேண்டியது இருக்குது. எர்டோகன், இந்த நபர் யாருன்னா துருக்கியினுடைய அதிபர், அவர் அமெரிக்காவுக்கு போயிருக்காரு. ஆக்சுவலி இந்த யூஎன் மீட்டிங் அப்படிங்கிறது நியூயார்க் சிட்டியில் தான் நடந்திருக்கு, UNGA அந்த மீட்டிங். ஸோ அதில் வந்து எர்டோகன் வந்து தன்னுடைய ஸ்பீச்செல்லாம் கொடுத்துட்டு கிளம்பி ட்ரம்ப்பை பார்க்குறதுக்காக வந்திருக்கார். எங்கே? ஓவல் ஆஃபீஸில். இந்த ஓவல் ஆஃபீஸில் உட்காந்து ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது முறைகேடான தேர்தல் தொடர்பாக சில கேள்விகளை பத்திரிகையாளர்கள் முன்வைக்கிறாங்க. அப்போது இதை பற்றி நீங்கள் எர்டகன்ட்ட தான் கேட்டு தெரிஞ்சுக்கணும். காரணம் என்னென்னா, முறைகேடான தேர்தல்கள் பற்றி அவருக்கு தான் நல்லா தெரியும் அப்படின்னு. இதே ஓவல் ஆஃபீஸில் ரமபுசா, உக்ரைனுடைய அதிபர் ஜெலன்ஸ்கி, இப்படி பல நபர்களை வந்து trump வந்து உட்கார வச்சு அசிங்கப்படுத்தி அனுப்பிச்சிருக்கார். இப்போ அதே மாதிரி முறைகேடான தேர்தல் பற்றிய கேள்விகள் கேட்கும்போது எர்டகனை கை நீட்டி உங்களுக்கு தான் அதை பற்றி நல்லா தெரியும் அப்படின்னு trump பேசியிருக்கக்கூடிய நிகழ்வு எர்டகனை முகம் சுளிக்க வச்சது. இருந்தாலும் ஒரு அனுபவம் உள்ள ஒரு அரசியல்வாதியாக அதை ரொம்ப சாதாரணமாக அவர் கடந்து போனார். எப்படி இருந்தாலும் காசு இருக்கிறவன் சொல்கிறது தான் இந்த உலகத்தில் நியாயமாயிடும். அந்த வகையில் அமெரிக்கா கிட்ட அப்படி நிறையா டாலர் இருக்குது அப்படிங்கிற நினப்பு இருக்குது. அவங்களே ஆனால் ஜப்பான்ட்டையும் சீனாட்டையும் பத்திரங்கள்லாம் கொடுத்து இப்போ கடனாளியாக தான் மாறி போய் நிற்கிறாங்க. எப்போ இந்த இரண்டு நாடுகளும் திருப்பி அமெரிக்காவுக்கு ஆப்படிக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான் இப்போ உலகளாவிய அளவில் சில உண்மையறிந்த அரசியல்வாதிகள், உண்மையறிந்த பத்திரிகையாளர்களுடைய கேள்வியாக இருக்குது. iran மீதான தடைகளை மறுபடியும் கொண்டு வருவதற்கு ஐக்கிய நாடுகள் சபையில் ஒரு பேச்சு போச்சு. Palestine தேசம் உருவாவதற்கு 157க்கும் மேற்பட்ட நாடுகள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த நிலையில் அப்படி ஒரு புதிய தேசம் உருவாயிருமா அப்படிங்கிற கேள்வியும் இப்போ முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட நிலையில் iran மீதான பொருளாதார தடைகளை எப்படியாவது மறுபடியும் கொண்டு வந்துடணும் அப்படின்னு அந்த 15 பேர் உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய யூஎன்ல 9 பேருக்கு மேலே வாக்களிச்சாதான் அது செல்லுபடியாகுங்கிற சட்டங்கள்லாம் இருக்குது. இப்போ அந்த 9 பேர் என்ன சொல்கிறாங்க, ஒரு 6 மாத காலம் பொறுமையாக இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பையும் கொடுத்துருக்காங்க. அப்போது iran மீதான பொருளாதார தடை அப்படிங்கிறது விலக்கி கொள்ளப்படுமா அப்படிங்கிற கேள்வி. ஈரானுடைய ஃபாரின் மினிஸ்டர் அப்பாஸ் அராக்சி இது தொடர்பாக வந்து சில விஷயங்களையும் முன் வச்சிருக்கார். எங்கள் மீது E3 நாடுகள், அதாவது ஜெர்மனி, இத்தாலி, யூகே இருக்குல்லங்கல்ல, இந்த ஐரோப்பிய நாடுகள் தான் ரொம்ப காண்டாக இருக்காங்க. அவங்க ரஷ்யா மீது இருக்கக்கூடிய காட்டத்தின் காரணமாக அவங்க கூட நாங்கள் டைஅப்பில் இருக்கோங்கிறதுனால எங்களை வஞ்சிக்கிறாங்க.
ஸோ யூரோப் நாடுகள் அவங்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கான வழி தேடாமல் இன்னொரு நாட்டின் மீது பொருளாதார தடை விதிப்பதில் மட்டும் இவ்வளவு ஆர்வம் காட்டுவது ஏன் அப்படிங்கிற கேள்வியை இந்த அராக்கி அப்படிங்கிற நபர் வந்து முன் வச்சிருக்கார். இதுக்கு ஐக்கிய நாடுகள் சபை வழக்கம் போல் எந்த பதிலும் சொல்லலை. பட் அமெரிக்கா iran மீது பொருளாதார தடை விதிப்பது, யுரேனியம் செறிவூட்டலை நிறுத்துவது, அணு ஆயுதம் வைத்து கொள்ளாமல் இருப்பதை உறுதி செய்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்களில் தான் கவனம் செலுத்துகிறாங்க. எது எப்படியாக இருந்தாலும் இந்த இஸ்லாமிக் ஸ்டேட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சில முக்கியமான கண்ட்ரிஸ் ஒன்று சேர்ந்து ஈரானுக்கான பொருளாதார தடையை விலக்கி வைப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்கணும் அப்படிங்கிறது தான் ஈரானுடைய அதிபர் பெஜஸ்கியானுடைய மிக முக்கியமான வேண்டுகோள். அது நிறைவேறுமாங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். பட் பாலஸ்தீன மக்களுக்கு ஒரு இனிப்பான செய்தி என்னென்னா, Palestine ஒரு நாடு உருவாவதற்கான எல்லா வாய்ப்புகளுமே பிரகாசமாக இருக்குது அப்படிங்கிறத இப்போது ஐக்கிய நாடுகள் சபையில் நடந்த மீட்டிங் வந்து பிரதிபலிக்குது. அதனுடைய இப்படி முகம்பாக்கக்கூடிய கண்ணாடி மாதிரி வெவ்வேறு நாடுகளில் இருக்கக்கூடிய அந்த பாலஸ்தீன ஆதரவாளர்கள் இதற்கு மகிழ்ச்சி தெரிவிச்சிருக்காங்க. என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே, மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டாக இல்லை நியூஸ் ரீடராக வரணும்னு ஆசைப்பட்றீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் ப்ராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு 9444935924 என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.